ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Karniga channel. Karniga சேனலுக்கு எல்லாரையும் வரவேற்கிறேங்க. இது மார்கழி 25வது நாளுங்க. ஒரு சாயந்தரம் 4 மணி போல் பூஜை ரூம்லாம் சுத்தம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து பூஜை ரூம் சுத்தம் பண்ணி ஒரு மாதம் இருக்குங்க. டீப் க்ளீன் பண்ணி நான் அப்பப்போ விளக்குல ஏதாவது எண்ணெய் பட்டுருச்சு இதாயிருச்சுன்னா மட்டும் கழுவிக்குவாங்க எடுத்து. இன்றைக்கி வந்து சுத்தம் பண்ணலாம், பொங்கல் வேறு நெருங்கிட்டே இருக்குது, அதனால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஃபோட்டோலேருந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடுவோன்ட்டு விளக்கெல்லாம் எடுத்து சிங்க்கில் வந்து ஒரு டப்பில் வந்து தண்ணி பிடிச்சி லிக்விட் ஊற்றி விளக்கெல்லாம் போட்டு ஊற வச்சுட்டாங்க. கொஞ்சம் எண்ணெய் பசெல்லாம் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ஷெல்ஃபில் இருக்கிற குப்பை, அந்த வேஸ்ட்டு பூ இதெல்லாம் விழுந்திருக்கும் பார்த்திங்களா, அந்த குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேங்க. அடுத்து ஃபோட்டோ எல்லாம் தொடச்சி எடுத்துக்கிட்டேன். எல்லா ஷெல்ஃப் எல்லாத்தையுமே தொடச்சி சுத்தமாக எடுத்து வச்சுக்கிட்டேங்க. எடுத்த பொருளுக்கு அந்த மேலே இருந்த பொருளெல்லாம் எடுத்து கீழே வந்து ஒரு துணி விரித்து எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து மஞ்சள், சந்தனம், அந்த ஜவ்வாது, பன்னீர், பச்சைக்கற்பூரம் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஃபோட்டோஸ்க்கெல்லாம் பொட்டெல்லாம் வச்சு முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் நான் கீழே சின்ன சின்ன உருவ சிலைகள்லாம் கடவுளோடது வச்சுருந்தேங்க. அதெல்லாம் வந்து எடுத்து தொடச்சி நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஷெல்ஃபில் அரிசி மாவால் ஒரு சின்ன கோலம் போட்டுக்கிட்டேங்க, ஸ்டார் மாதிரி எல்லாம் போட்டு முடித்த உடனே சிலைகள்லாம் வைப்போம் பார்த்திங்களா, அது அந்த ஷெல்ஃபில் அந்த முக்காலிக்கெல்லாம் எல்லாம் சுத்தம் பண்ணி அதுக்கும் பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டேங்க. அப்புறம் எல்லா சாமிக்கும் பொட்டெல்லாம் வச்சு முடிச்சுட்டு விளக்க வந்து சுத்தம் பண்ணலாம், கழுவ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்க கழுவ போயிட்டேங்க. விளக்கெல்லாம் கழுவி முடித்த உடனே அதை வந்து தொடச்சி காய வச்சு அதை தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால் காலையில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தொடச்சி காய வச்சுட்டு மட்டும் அதே டப்பில் வந்து நல்லா எடுத்து உள்ளே வச்சுட்டாங்க. பூஜை அறையிலேயே சும்மா செல்ஃபில் கீழே வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து காலையில் மார்கழி 26 அன்னைக்கு வந்து எந்திரிப்பேன் எப்போவும் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்கு. அப்போ எந்திரிச்சு அதுக்கு அந்த பூஜை ஜாமானுக்கு எல்லாமே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எல்லாம் எடுத்து பூஜை அறையில் வச்சு எண்ணெய்லாம் ஊற்றி எடுத்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் பூஜை வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி பூஜையெல்லாம் முடிச்சுக்கிட்டேங்க. நான் வந்து பூஜை பொருள்லாம் விளக்குறதுக்கு வந்து லெமனும் பீதாம்பரி பவுட்ரும் மிக்ஸ் பண்ணி விளக்குவேங்க. நல்லா அதுவே பளபளன்னு ஆயிரும். எல்லாமே எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் சூப்பராக நீட்டாக வந்துருங்க. இப்படி தான் நான் பூஜை ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணுவேன். இந்த வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.